Hi friends, welcome to R Kalai சமையல். ஆர் கலை சமையல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சமையல் வீடியோ இல்லைங்க. சுபாவே சொந்தமாக வீட்டிலையே 10 பைசா செலவு இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு குங்குமம், நெத்தியில் வைக்கிற குங்குமம் வீட்டிலையே தயாரித்தாங்க. அந்த வீடியோவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்து வச்சுங்க. வீட்டில் இருக்க பொருளே போதும், வேறு எதையுமே நம்ம கடையில் போய் வாங்க வேண்டியதில்லை. 10 ரூபா கூட செலவு பண்ணாமல் குங்குமம் தயாரிக்க போகிறேன். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னா மிக்ஸி ஜாரு, வெத்தலையெல்லாம் போடணும்னா அந்த சுண்ணாம்பு, மஞ்சத்தூள், லெமன், பாதி லெமனு, இந்த சோடா உப்புன்னு சொல்லுவாங்களா, பலகாரத்துக்கெலாம் போடுவாங்களா சோடா உப்பு, அந்த சோடா உப்பு, இது எல்லாமே எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான். இதை வச்சு தான் நான் குங்குமம் தயாரித்தேன். வாங்க எப்படின்னு பார்த்துடலாம். இந்த எல்லாம் ரெடி பண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜாரை எடுத்து வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜாரை எடுத்து வச்சுட்டு மஞ்சள் இருக்குல்ல, வீட்டில் குழம்புலாம் தாளிப்போம்ல அந்த மஞ்சளுங்க, அந்த மஞ்சள் பாக்கெட்டு ஒன்று இருந்துச்சு, நான் அதை கட் பண்ணி கொடுத்தேன். நீங்கள் வீட்டில் டப்பாவில் வச்சுருந்தாலும் அதை எடுத்து போட்டுக்கோங்க. மஞ்சத்தூளை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குங்குமம் நிறையா தேவைன்னா நிறையா செஞ்சுக்கோங்க. நான் கொஞ்சமாக செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன், அதனால் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமாலும் செஞ்சுக்கோங்க. அந்த மஞ்சளில் ஒரே ஒரு பிஞ்சளவு சுண்ணாம்பு, வெத்தலைக்கு போடணும்னா அந்த சுண்ணாம்பு, ஒரு ஸ்பூன் அளவு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், சுண்ணாம்பு, சோடா உப்பு சேர்த்தாச்சு. அரை லெமனு நல்லா அந்த விதையெல்லாம் இருக்கும்ல உள்ளார, அந்த விதையெல்லாம் எடுத்து போட்டுட்டு அரை லெமனை நல்லா தண்ணியை ஜூஸை அதில் புழிஞ்சு விட்ருங்க. ஜூஸை மட்டும் புளிங்க, விதையவோ தோலவோ அந்த விதையோ போட்டுறாதீங்க, பழத்தைய ஜூஸை மட்டும் புழிஞ்சு விட்டுட்டு அவ்வளோதாங்க. அவங்கள தூக்கி ஓரமாக வச்சுட்டு மிக்ஸி ஜாரை மூடியை போடுங்க. அதுக்கு முன்னாடி குங்குமம் வந்து மணக்கிறதுக்கும் நல்லா வாசனையாகவும் இருக்கிறதுக்கும் வீட்டில் இருக்கிற கற்பூரம், சாமிக்கு போடுறதும்னா கற்பூரம், அந்த ஒரே ஒரு கற்பூரத்தை எடுத்து நல்லா நுணுக்கி போட்டு மிக்ஸி ஜாரோட மூடியை போட்டு இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த பக்கம் ஒரு திருப்பு, ரெண்டு திருப்பு, இதெல்லாம் மிக்சட் ஆகிற அளவுக்கு திருப்புங்க. அவ்வளோதாங்க. அது எல்லாமே நைஸான பொருள் தானே, ரொம்ப நேரம் அரைக்க வேண்டியதில்லை. அந்த கலவையெல்லாம் ஒன்றா ஆகணும், அவ்வளோதான் நம்ம போட்டிருக்க எல்லாம். இப்போ பாருங்கள், மூடியை திறந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா மணக்க மணக்க வீட்டிலேயே சொந்த தயாரிப்பில் குங்குமம் சுபா சூப்பராக ரெடி பண்ணிட்டா. வா அப்படிங்கிற மாதிரி செம்மையாக இருக்கா. இது உண்மையிலே அவ்வளோ வாசனையாகவும் இருந்துச்சுங்க. எந்த கெமிக்கல், எந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. நம்ம வீட்டிலேயே சொந்தமாக தயாரிச்சிருக்கோம். வாசனை வேறு லெவலாக இருந்துச்சு. அரைச்சிட்டு இந்த குங்குமத்தை எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தா அந்த கையை வந்து அவ்வளோ வாசனையாக இருந்துச்சுங்க. இந்த கோயிலில் கொடுப்பாங்க பாருங்க குங்குமம், அது ஒரு வாசனையாக இருக்கும் பாருங்கள், அந்த வாசனை இருந்துச்சு. மஞ்சளும் குங்குமமும் கலந்து குங்குமம் வந்து வாசனையாக இருக்கும் கோயிலில் கொடுக்குற குங்குமம். அது மாதிரி வீட்டிலையே இது அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. அழகாக மிக்ஸி ஜாரில் அரைச்சாச்சு. வீட்டிலேயே சிம்பிளாக பாருங்கள், வீட்டில் இருக்க பொருளை வச்சு 10 ரூபா செலவு இல்லாமல் சூப்பராக சுபா குங்குமம் ரெடி பண்ணி அதையும் ஒரு பாக்ஸில் கொட்டி ஸ்டோர் பண்ணி கலையரசி அம்மாட்ட கொடுத்துட்டாங்க. நான் வீட்டில் போய் அங்கே போய் ஊருக்கு போய் பாப்பாவுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு கலையரசி அம்மாட்ட சொல்லியாச்சு. இதே மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு நீங்களும் வீட்டிலேயே குங்குமம் செஞ்சு அம்பர் வச்சு குங்குமம் வச்சிங்கன்னா கீழே கொட்டவே கொட்டாது, தண்ணியிலே அழியாது. நம்ம போயிட்டு எங்கே போயிட்டு வரோமோ அது வரைக்கும் சூப்பராக இருக்கும். பெண்களுக்கு முக்கியமான பொருளை ஒன்றே ஒன்று இது தாங்க மெயின். மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான். நெத்தியில் வைக்கிற குங்குமம் தான். அதை வீட்டிலேயே சும்மா சொந்த தயாரிப்பில் தயாரிக்க காமிச்சிருக்க. 10 ரூபா செலவு இல்லாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.